வணக்கம் உறவுகளே, நான் தான் புலத்து தம்பன், kalaiyadi உதவும் கரங்களின் இயக்குனர். கனடாவிலிருந்து தவச்செல்வம் அண்ணா அவர்கள் எங்கள் kalaiyadi உதவும் கரங்களுக்காக 70 காசை அனுப்பியிருந்தார். அந்த பணத்தை கொண்டு நாங்கள் இது இரண்டு மாவீர குடும்பங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு முடிவெடுத்திருக்கிறோம். எங்களுடைய வீடியோவை பார்க்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ஒரு வேண்டுகோள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களை சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் தாராளமாக கேட்கலாம். அதுக்கான பதிலை நாங்கள் அளித்து கொண்டே இருப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம், என்னதான் செய்திருக்கோம்னு பார்ப்போம்.
இயக்கத்துக்கு போக தன்னை விடையிலேருந்து
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். kalaiyadi அன்பு உறவுகளே, மீண்டும் ஓர் உதவியூடாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. உண்மையில் நாங்கள் அந்த உதவி ஏற்கனவே ஒரு வழங்கப்பட்ட ஒரு போராளிக்கான உதவி மீண்டும் ஒருவர் அந்த போராளிக்கு உதவியை வழங்க வேண்டும் என்று முன் வந்திருக்கின்றார். உண்மையில் நீங்கள் ஏற்கனவே பார்த்திருப்பீர்கள், போராளி அகிலண்ணன் அவர்கள் அவர் படுக்கையாக இருக்கின்றார். கடந்த 6 வருடங்களாக இம்ரான் பாண்டியன் படையணியிலே இருந்த ஒரு முன்னாள் போராளி 6 வருடங்களாக படுக்கையில் இருக்கிறார். எதுவித கதைகளும் இல்லை, கண்ணால் மட்டுமே, கண் அசைவது மட்டும்தான் அவருடைய நிலையாக காணப்படுகிறது. வயர் மூலம்தான் அவருடைய உணவு, வேறு உணவுகள் எதுவும் இல்லை. அந்த நிலையை நாங்கள் ஏற்கனவே தெரியப்படுத்தியிருந்த நேரம் தம்மண்ணன் அவர்கள் ஒழுங்குபடுத்தி அவருக்கான உதவி வழங்குவதற்காக ஏற்கனவே ஒருவர் முன்வந்து அந்த உதவியை நாங்கள் வழங்கியிருந்தோம். அந்த காணொளியை பார்த்த கனடாவிலே வாழுகின்ற புலம்பெயர் அன்பர் ஒருவர், அவர் தானும் அவருக்கு உதவ வேண்டும் என்று உடனடியாகவே எங்களுக்கு 70,000 ரூபாய் பணத்தை அனுப்பியிருந்தார். அந்த 70,000 ரூபாய் பணத்திலே நாங்கள் இப்பொழுது அகிலண்ணா அவர்களுக்கு 50,000 ரூபாய் பணத்திற்கு, அதிலே 12,000 ரூபாய் சொச்சத்திற்கு நாங்கள் பொருட்களை வாங்கியிருக்கின்றோம். மிகுதி பணம் அவருக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் 12,500 சொச்சம் நினைக்கிறேன். அதற்கு நாங்கள் பொருட்களை வழங்கி இருக்கின்றோம். மிகுதி பணம் அவர்களின் கைகளிலே தான் வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தேவைகள், மருத்துவ செலவுகள் என்று அதிகம் இருப்பதால் நாங்கள் அந்த பணத்தினை அவருக்கு வழங்கி இருக்கின்றோம். உண்மையில் இந்த அகிலண்ணா அவர்களுக்கு இந்த உதவியளித்த அந்த புலம்பெயர் அன்பர், பணிப்புலத்தை சேர்ந்த புலம்பெயர் அன்பர் கனடாவிலே வசித்து வருகின்றார். அவரின் நிலை கண்டு உடனடியாகவே எங்களுக்கு அந்த உதவியை வழங்கியிருந்தார். திரு தம்பண்ணன் ஊடாக, kalaiyadi இணைப்பாளர் தம்பண்ணன் ஊடாக அவருக்கு மிகுந்த நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்திலே அவர் அனுப்பிய 70,000 ரூபாவில் 20,000 ரூபாவை நாங்கள் ஒரு மாவீரரின், ஒரு மாவீரர் இல்லை, 2 மாவீரர், அவரின் பிள்ளைகள் 3 பேர் இல்லை, 2 மாவீரர், ஒரு ஆள் காணாமல் போயிருக்கிறார், ஒரு ஆள் வீரச்சாவடைந்திருக்கின்றார், இன்னொருவர் அதாவது எங்கள் அமைப்போடு சேர்ந்திருந்தவர், அவரும் மரணித்து விட்டார். எனவே அந்த தாய்க்கு நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். அவ எழுந்து நடக்க முடியாத நிலை, அவருக்கு ஊன்றுகோல் ஒன்று தேவைப்பட்டதால் அந்த ஊன்றுகோலை நாங்கள் 7500 ரூபாய்க்கு வாங்கி வழங்கி இருக்கின்றோம். அதே நேரத்திலே மிகுதி பணத்தையும் நாங்கள் அந்த தாயிடமே வழங்கிவிட்டோம். ஏனெனில் அவர் உதவியற்றிருப்பதால் உணவுகளை அவர் வாங்கி சாப்பிடுவதற்கு இதுவாகத்தான் நாங்கள் அந்த பணத்தை அந்த தாயாருக்கு வழங்கி இருக்கின்றோம். உண்மையில் ஒரு சொல்வதானால் இந்த அன்பரின் உதவி என்பது மிக ஒரு பொருத்தமான தேவையான நேரத்திலே அமைந்திருக்கின்றது. உண்மையில் அவருக்கு மிகுந்த கோடி நன்றிகள். திரு தம்பண்ணை ஊடாக திரு தம்பண்ணை அவர்கள்தான் இவர்களை ஒழுங்குபடுத்தி இந்த உதவிகளை கிட்டத்தட்ட கடந்த 15 வருடங்களாக வழங்கி வருகின்றார். 15 வருடங்கள் நிறைவடைந்து இன்றுடன் 16வது ஆண்டிலே இந்த kalaiyadi உதவுங்கரங்கள் காலடி எடுத்து வைக்கிறது. உண்மையில் இந்த ஜனவரி பிறந்து இந்த அரை மாதத்துக்குள் நாங்கள் 2 உதவிகளை வழங்கி வைத்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே திரு தம்பண்ணா அவர்களுக்கும் kalaiyadi அன்பர் பணிப்புலத்தை சேர்ந்த அண்ணன் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நாங்கள் உதவியோடு இணைந்து கொள்வோம்.
உடனே சாமான் 50,000 காசு சாமானையும் கொடுத்து காசையும் கொடுத்து அந்த அக்காட்ட கொடுங்க, தேவையான வாங்கிக்கோங்க. இதில் 36,000
250 ரூபா.
36,250 ரூபாய் இருக்குது.
50,000 ரூபாயிலக்கா இப்போ இந்த சாமான் வேண்டி இதில் மிச்சம் 36,250 ரூபா. எண்ணி பாருங்க இருக்கா.
நீங்க தந்தா சந்தோஷம்.
அது கோயில்.
ஓ வணக்கம் அக்கா. இதில் வந்து என்னென்னா அந்த உடனே நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு வழங்கின உதவியை காட்டின நேரத்தில் கனடாவில் இருக்கிற ஒரு புலம்பெயர் அன்பர் ஒரு ஆள் உடனே தந்த உதவியும் இதில் சேரணும் என்று இந்த பணத்தை தந்திருக்கிறார்.
கதைக்க நான் சொல்லுவேன்.
இதில் அவர் 70,000 ரூபா தந்திருக்கிறார். அதில் அகிலண்ணைக்கு 50,000 ரூபா உதவியும் வேறு ஒரு மாவீரற்ற அம்மாவுக்கான 20,000 ரூபா உதவியும் தந்திருக்கிறார். இதில் 50,000 ரூபாவில் உங்களுக்கு இந்த மாப்பொருட்களும் வேண்டி மிகுதி பணம் 36,250 ரூபா தந்திருக்கிறேன்.
ஹோட்டல் வந்து
சரியாக்கா?
சரி.
ஹோட்டல் சும்மா
நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் அந்த அன்னைக்கு?
எனக்கு இந்த உதவி செய்த சகோதரருக்கு என்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு செக்ஷன் ஒன்று இருக்கு.
இந்த முறை பொங்கல் ஒன்றும் இல்லை இல்லை.
இல்லை இல்லை இல்லை, பொங்குற இல்லை, வீட்டுக்கு படம் வைக்காதல்ல
இதில் ஏதாவது
ஆ
பொங்குற.
சரி வரும் என்று நம்புகிறோம்.
ஓம் நன்றி அக்கா. உங்களோட நிலைமையை பார்த்துட்டு அவர் உடனடியாக அதை செய்திருக்கிறார்.
நாங்கள் எல்லாத்தையும்
அவருக்கும் இந்த நேரத்தில் நாங்களும் மிக்க நன்றியை சொல்லிக்கொள்கிறோம்.
கொங்கம் வேலைகள் அதுகள் வேலைகள் வணக்கம். இன்றைய தினம் kalaiyadi இணையுங்கரங்கள் அமைப்பின் ஊடாக கனடாவிலே வசிக்கின்ற பனிப்புலத்தை சேர்ந்த அன்பர் ஒருவர் 70,000 ரூபா பணத்தை தாயக உறவுகளின் செயற்பாட்டுக்காக அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த வகையிலே கடந்த வாரம் kalaiyadi உதவுங்கரங்கள் அமைப்பினூடாக புத்தூரிலே வசிக்கின்ற ஒரு முன்னாள் போராளி அகிலன் என்பவர் படுத்த படுக்கையில் இருக்கின்றார். அவருக்கு உதவி திட்டங்களை kalaiyadi உதவுங்கரங்கள் அமைப்பினூடாக செய்திருந்தோம். அவருக்கு அதிகளவு தேவைகள் காணப்படுகின்றது. அவர் ஒரு சத்து உள்ள ஒரு மாட்டின் ஊடாகத்தான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரை பராமரிப்பதற்கு தேவையான பொருட்கள் கூடுதலாக தேவைப்படுகின்றது. ஆகவே அவருக்குடைய மாதாந்த செலவு வந்து அதிகம். ஆகவே அதை கருத்தில் கொண்டு kalaiyadi உதவுங்கரங்கள் அமைப்பின் ஊடாக பணிப்புலத்தைச் சேர்ந்த அன்பர் ஒருவர் அவருக்கு 50,000 ரூபாய் பணத்தை இன்றைய தினம் அனுப்பி வைத்திருந்தார். அதனை நாங்கள் இன்று வழங்கி வைத்திருக்கின்றோம். அதே போன்று பருத்தித்துறை கற்கோளம் புனித நகர் பகுதியிலே இரண்டு பிள்ளைகளை இந்த நாட்டுக்காக கொடுத்த ஒரு தாயார் மிகவும் இயலாத நிலையிலே வாழ்ந்து வருகின்றார். அவரை நாங்கள் கடந்த வெள்ள அனர்த்தத்தின் போது kalaiyadi உதவுங்கரங்கள் அமைப்பினூடாக வெள்ள நிவாரணம் வழங்கப்பட்டது. அதன் போது நாங்கள் சென்று பார்வையிட்டிருந்தோம். அந்த வகையிலே அந்த அம்மாவும் நடக்க முடியாத நிலையிலே இருக்கின்றார். அவ வந்து தனக்கு ஒரு கிளச்சஸ் ஒன்று வாங்கி தரும்படி கேட்டார், தான் நடப்பதற்கு ஒன்று. அந்த வகையிலே இன்றைய தினம் அந்த கனடாவில் வசிக்கின்ற அந்த பணிப்புலத்தைச் சேர்ந்த நண்பர் அவர்கள் அந்த அம்மாவுக்கும் 20,000 ரூபாய் பணத்தை அனுப்பி நாங்கள் இன்று அவாக்கான கிளச்சஸையும் மீதி பணத்தையும் நாங்கள் அவனுடைய கையிலே ஒப்படைத்திருக்கின்றோம். ஆகவே kalaiyadi உதவுங்கரங்கள் அமைப்பினூடாக பல்வேறுபட்ட உதவி திட்டங்கள் இந்த தாயக மண்ணிலே செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு முற்று முழுதாக பனிப்புலத்தைச் சேர்ந்த பண்டத்தரிப்பு பனிப்புலத்தைச் சேர்ந்த மக்களை உதவி செய்து வருகின்றார்கள். புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அந்த உறவுகள் தான் இந்த அமைப்புக்கு கூடுதலான நிதி உதவியை செய்து வருகின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள், தாயக மக்கள் சார்பாக நன்றிகள். எங்களுடைய தாயகத்தை நேசித்து கொண்டிருக்கின்ற அந்த உறவுகள் தொடர்ந்தும் எங்களுடைய மக்களுடைய சுவிட்சமான ஒரு எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பதற்கு, வலுவுற்றிருக்கின்ற எங்களுடைய சமுதாயத்தை மீண்டெழ வைப்பதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. இதில் ஊண்டி கொண்டு நீங்கள் எழும்பலாம்.
ம். ஆ. ம்.
சரியா? உயரம் கூடண்டா பதிச்சு விடலாம்.
ம். ம். ம்.
வாங்கய்யா,
ம். ம்.
வாங்கம்மா. இல்லை காசு இருக்குது, 12,500 ரூபா இருக்குது.
ம்.
12,500 ரூபா இருக்குது. இது 7,500 ரூபா. 20,000 ரூபா காசு கனடாவிலிருந்து ஒரு அண்ணன் உங்களுக்கு கொடுக்க சொல்லி தந்து விட்டது. உங்களோட நிலைமையை நாங்கள் சொன்னாங்க. இப்படி இப்படி நிலைமையிலே அம்மா இருக்கிறா, ரெண்டு பிள்ளைகளை இந்த நாட்டுக்காக கொடுத்துட்டு
ம்.
இந்த நிலைமையில
எனக்கு இந்த எனக்கு ஒன்றுக்கு ரெண்டு ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு நாள் இயக்கப்பட்டே இருந்தார்கள். ஐயன் கோயில் அடி அடுக்க வந்து வந்து குளிக்க குளிக்க வருங்க. அந்த நேரத்தில் நான் இந்த மகளை இழுத்து கொண்டு போயிட்டு கூட்டி கொண்டு போவேன்.
ம்
அப்போ கூட்டினோம் சமைக்கல கொள்ளையில நான் வீடு வேலை அரிசி அடிக்கிறது வீட்டு வேலை செய்ய பெரிய இடங்களுக்கு போவேன்.
ம்
அப்போ இந்த பிள்ளை இல்லை, நான் வந்து பார்த்தா ஒன்றுமே செய்ய இல்லை.
இந்த தை மாதம், அதாவது kalaiyadi உதவுங்கரங்கள் பிறந்த இந்த மாதம் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 15 வருடங்களை கடந்து 16வது ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கிறது.
இந்த நாட்களிலே நாங்கள் அந்த உதவியை செய்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். உண்மையில் கிட்டத்தட்ட 15 வருடங்களாக திரு தம்பண்ணா அவர்கள் இந்த kalaiyadi உதவும் கரங்களை கொண்டு நகர்த்தி கொண்டிருக்கின்றார். இதனூடாக நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 95% போராளிகளுக்கான வாழ்வாதார உதவியை இதனூடாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்றும் நாங்கள் இந்த அம்மாவுக்கான இந்த உதவியை வழங்கி வைத்ததிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
இயக்கத்துக்கு போக தன்னை விடையிலேருந்து மறந்து குடிச்சது.
ஓ
என்ன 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 நடந்தது? என்னம்மா நடந்தது?
இங்கே ஐயன் கோயில் இருக்குது ஐயா, அதில் இயக்கப்பட்டு இயக்கத்து எனக்கு வந்து இங்கே வந்து துவாக்கினார்.
ஆஹா.
அப்போ இங்கே வந்தால் அது குளிக்க வர்றது அதுக்கெல்லாம் எங்களை பிள்ளைய அவையோடு சேர்ந்து அவளை கூட்டி கொண்டு போகிறாங்க. அதுக்காக மூட்டை பிடிச்சி மருந்து வீட்டில் வச்சுருந்தேன். அதை எடுத்து குடிச்சிட்டு ஐயா குடிச்சிட்டு 17 வயது அவாக்கு.
ம்
அவளும் இதுக்காக வேண்டி அவளும் செத்தான்.
ம்.
ஒரு பொட்டை பிள்ளையும் ரெண்டு பொடிக்கணும் எனக்கு இதுக்காகவே தனமே நான் ரெண்டு அடி தான் ஐயா அடித்தேன் கணக்காக.
பேசுக்கு போனதுக்கு அவ தண்டிச்சதுக்கு தன்னை விடையில பேசுக்கு
தன்னை அங்கே விட இல்லை, அங்கே விட இல்லை.
ஆ, அதாவது உங்கள் இயக்கத்தில் கேம்புக்கு தன்னை விடையில்லை என்று
தன்னை விடையிலன்னு சொல்லி மருந்து குடிச்சு சும்மா சொன்னேன்.
ஓ
மருந்தோடு செத்துட்டேன்.
அது ஒரு மகன் இதில் கடற்பள்ளி இந்த
அதை விட ஒரு மகன்
ஆ
நேவி ஒன்று வந்து அதில் வேலை வெட்டி நெஞ்சில் சூடு போட்டு கொண்டு அவனோட பேர் அண்ணாத்துரை.
ஆ, அவர் வீரஜாவு
அவர்கிட்ட பேர் அண்ணாத்துரை,
கடப்பு
கடல் புலி.
கடற்புலி.
ஆஹா.
அதை சொன்னா சூசை அவையெல்லாம் இங்கே பதவி நான் விட்டேன்.
மற்றால் தான் காணாம போனேன்.
ஆஹா.
வந்து அவையோட இருந்து பணங்கள் அங்கெல்லாம் போட்டிருப்பேன். எல்லாம் அவிச்சு விட்டு நான் சாப்பிட்டு இருந்து கொண்டேன்.
ஆ. ம்.
இந்த விட அதில் போய் செத்தான். ஒரு வழியாக வண்டியில் போய் அவன் போயிட்டான். அது என்ன மாதிரின்ட்டு எனக்கு
அதுக்கு அவர் அப்படியே இல்லை, காணாமல் போயிட்டார்.
காணாமல் விட்டேன்.
ம்.
அவளை மூண்டையும் விட்டு போட்டு தான் உட்காந்துருக்கிறேன். நான் என்ன செய்ய, அவர் ஐயா வந்து எனக்கு அடிக்கிறார், போனால் போட்டு விட்டுருக்கிறாங்க. ஏனி அடித்து இந்த மருந்து குடிச்சிட்டு வந்து எனக்கு ஒரு மாதமாக என்னோட கதை பேச்சு ஒன்றும் இல்லை.
ம்.
அடியுமாக்கி தான் பிள்ளைகள்.
உங்களை பார்க்க வேண்டிய பிள்ளைகள் அவளாம் இல்லை.
வீடு உழுகும், ஓலை வீடு சின்ன குட்டி உழுகும். ஐயா வந்து அண்ணா தம்பி இப்படி உழுவுதுங்க வாயப்பிடிங்க அம்மா ஐயான்ட்டு அடுத்த நாள் ஓலை வீடு எல்லாம் வரும் வந்து எல்லாம் மேய்ஞ்சி கட்டி தந்துட்டு போ.
நீங்கள் வன்னி போனீங்களா மகனோட?
ஓ வன்னிக்கு தான் நான் வட்டி போய் இங்கே இருந்தேன்.
ஆ. ஆஹா.
வன்னி போனாண்டா அவனை தேடித்தான் போனது.
ஆ, தேடி போனீங்க.
ஓ வன்னிக்கு தேடி போனான்.
ஆ.
போக அங்கே இல்லை, அதே இல்லை, இங்கே போனால் என்ன நடந்ததுன்றே தெரியாது.
ஆஹா.
இவர் வந்து பொடி இங்கே கொண்டு வந்தது.
எங்களோட மாமியார் கடவுள்.
இங்கே வந்தது.
அது கொண்டு வந்தது. அது வந்து இந்த ரெண்டும் மற்றதும் ஒன்றும் ஒரு பொடியனும் தான் தன்னுடைய காணாமல் போனான்.
அப்படியே காணாம போயிட்டாரோ?
காணாமலே போய்
கடைசி சண்டை அதோட அப்படியே இல்லாமல் போயிட்டாரோ?
ஓ, கடைசி சண்டையோடு இல்லாமல்
இல்லாமல் போயிட்டார்.
அப்படியே அந்த பிள்ளைகளை விட்டுட்டு நான் இப்போ இருந்து ஒரு மூங்கல் கூட ஒரு தனியாக ஆக்கள் இருக்கிறேன்.
ம்
இப்போ இந்த பேரன் தான் வச்சு எனக்கு சாப்பாடு வருவான்.
ம் ம் ம்
பேரன் பிள்ளை தான் அந்த பிள்ளைய
ம் ம்
3 தலைமுறை கண்டுபிடிப்பா உட்காந்துருக்குறோம்.
ம் ம்
என்ன செய்வோம்? எங்களை இருக்கிறானே இல்லையோ தெரியாது. சிலது கை இருக்கிறோம்ன்றது, சிலது இல்லைன்றது.
ம்.
அப்படியே 10 பிறகுன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் என்ன செய்வேன்? இப்போ என்ன செஞ்சால் நடுங்குது மேலே அங்கிட்டு இங்கிட்டு.
நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு வந்து சந்திச்சவரே வேந்தண்ணே.
தம்பி வந்தது
வந்து
வெள்ள நிவாரணம் அதுக்கு இல்லாமல் வந்து.
மழை நேரம் வந்து உங்களுக்கு.
ஓ, அப்போ கால் இழுத்துட்டு, கால் இழுத்து கால் தூக்கி வைக்க மாட்டேன்.
ஆஹா
அதுக்கு பிறகு பிள்ளைகள் மருந்து அதுகளை போட்டு மாறி எழும்பி கொண்டே இல்லாமல்.
ஆ.